ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். சங்கீதம் எழுபத்தி ஒன்று ஒன்பது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். சிலர் ஆண்டவரை அறிந்து கொண்ட புதிதில் மிக ஐக்கியமாக ஆண்டவரோடு இருப்பார்கள். ஜபத்திற்கும் வேத தியானத்திற்கும் உரிய நேரம் கொடுப்பார்கள். காலப்போக்கில் கடமைக்காக ஆலயம் செல்வார்கள். சிலர் இளமை காலத்தை உலக வாழ்வில் கழித்துவிட்டு முதுமை காலத்தில் ஆண்டவரை தேடலாம் என நினைப்பதும் உண்டு. ஆனால் சங்கீதக்காரன் தனது சிறு வயது முதல் முதிர் வயது வரைக்கும் தேவன் தனது நம்பிக்கையாக இருந்தார் என்பதை பாடி வைத்துள்ளார். நான் வெட்கம் அடையாதபடி செய்யும் என்கிறார். நீரே என் கோட்டையும் கன்மலையுமாய் இருக்கிறீர் என்கிறார். துன்மார்க்கரின் கைக்கும் கொடுமையானவர்களின் வன்கைக்கும் என்னை தப்புவியும் என்று சொன்னதோடு கூட, ஆண்டவரே நீரே என் நோக்கமும் சிறுவயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர் என்கிறார். சங்கீதக்காரன் நீரே என் நோக்கம் என்கிறார் ஆண்டவரை பார்த்து. நமது நோக்கம் என்ன? எப்பொழுதும் தேவனை நம்பி வாழும் வாழ்வு உண்மையிலேயே சந்தோஷமான சமாதானமான வாழ்வு ஆகும். நாமே அனுபவித்து பார்த்தால்தான் அது புரியும். உலகத்தில் எத்தனையோ பிரச்சனை இருக்கலாம். அவற்றின் மத்தியிலும் உள்ளத்தில் சமாதானத்தோடு வாழும் வாழ்வானது தேவனாலே மாத்திரமே தர முடியும். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்கிறார் இயேசு கிறிஸ்து. இவர் மீது நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கையே நம்மையும் உலகத்தை ஜெயிக்க வைக்கும். நமது உள்ளத்தில் உள்ள நம்பிக்கையையும் சமாதானத்தையும் எவராலும் எடுத்து போடவும் முடியாது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு சமாதானம் உண்டு.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் ஆண்டவரே, எங்கள் இறுதி மூச்சு வரைக்கும் உம்மிலே நாங்கள் நம்பிக்கையாயிருந்து உமது வழியில் நடக்க கிருபை தாரும். நாங்கள் முதிர் வயதிலும் நரை மயிர் உள்ளவர்கள் ஆகும் வரைக்கும் எங்களை கைவிடாமல் காத்தருளும். எங்கள் தேவனே, துன்மார்க்கனுடைய கைக்கும் நியாயக்கேடும் கொடுமை உள்ளவனுடைய கைக்கும் எங்களை தப்புவியும். கர்த்தாவே, எங்களை விரோதிக்கிறவர்களையும் எங்களுக்கு பொல்லாப்பு செய்கிறவர்களையும் மன்னித்து ரட்சிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் பயணம் செய்கிற பள்ளத்தாக்குகளை பசுமையான செழிப்பான இடங்களாக மாற்றிட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனுதினமும் உங்க நன்மையும் கிருபையும் தந்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் சூழ்நிலைகளை சார்ந்தவர்களாக இல்லாமல் எப்பொழுதும் உம்மேல் நம்பிக்கை வைத்து உமக்கு பிரியமானவைகளை செய்து நீதியும் நேர்மையுமான வாழ்க்கை வாழ ஜெபிக்கிறோம். இக்கட்டான சூழ்நிலைகளில் கலங்கி தவிக்கிற அனைவரையும் உங்க ஆசீர்வதிக்கும் கரத்தால் ஆற்றி தேற்றிட ஜெபிக்கிறோம். அப்பா, வறுமை, வேதனை, தனிமை, துன்பம், துயரத்தினால் தவிக்கிற மக்களை உங்க செட்டையின் மறைவிலே வைத்து பாதுகாத்து தேவைகளை சந்தித்து ஆசீர்வாதமாய் வாழ கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனுதினம் வேதம் வாசிக்க மறந்து உலக காரியங்களில் சிக்கி போகிற கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படவும், குடும்ப ஜெபம் செய்யவும், வேதத்தில் உள்ள அதிசயங்களை அறிந்து தங்கள் வாழ்வில் அற்புதங்களை பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். பலவித நோய்களினால் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் நோயாளிகள் சுகம் பெற்று வீடு திரும்பவும், மக்களை அடிமைப்படுத்தியுள்ள அந்தகார கிரியைகள் அழிக்கப்படவும், மூட பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறவும் ஜெபிக்கிறோம். போதைப் பொருட்களை கடத்தும் தொழில் செய்கிறவர்கள், அதை திருட்டளவாய் விற்கிறவர்கள் ரட்சிப்படையவும், மனம் திரும்பவும், மாணவர்கள் இத்தீங்கிலிருந்து விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். மதுபானம், போதை மற்றும் புகையிலை புகைப்பிடிக்கும் பழக்கங்களினால் அடிமைப்பட்டு குடும்பங்களில் சமாதானம் இழந்து தவிக்கும் மக்கள் தீய பழக்கத்திலிருந்து விடுவிக்கப்படவும், குடும்பங்களில் சமாதானம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபித்து காத்திருக்கும் தம்பதியர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கடன் பாரத்துக்குள் சிக்குண்டவர்களை கர்த்தர் ரட்சிக்கவும், கடன்களை தீர்த்து மனரம்யமாக வாழவும் கிருபை செய்யுங்க. தற்கொலை எண்ணங்களினாலே தவறான முடிவுக்குள்ளாகி மன அழுத்தத்தோடு வாழுகிறவர்கள் தப்புவிக்கப்படவும், உன்னதமானவரே உங்க செட்டைகளின் மறைவில் பாதுகாத்துக் கொள்ளவும் ஜெபிக்கிறோம். ஞானத்தை அருளும் தேவன் தாமே அரசு தேர்வுக்காக, செமஸ்டர் தேர்வுக்காக ஆயத்தப்படும் பிள்ளைகளையும், தேர்வு எழுதி கொண்டிருக்கும் பிள்ளைகளையும் தேவரீர் உதவி செய்து நன்றாக தேர்வு எழுதி தேர்ச்சியடைய தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். பிரசவத்திற்காக காத்திருக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு கர்த்தர் தாமே அடைக்கலமும் பலனுமாயிருந்து சுகப்பிரசவத்தை தந்தருள மன்றாடுகிறோம். உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழும் மக்களை தேவன் கண்ணோக்கி பார்த்து அவர்கள் குறைவுகளை நீக்கி தேவைகளை சந்தித்து வழிநடத்த வேண்டுதல் செய்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு பயணம் செய்யவும், வாகனம் ஓட்டுகிறவர்கள் அனைவரையும் கர்த்தர் விபத்தின்றி ஆபத்து மோசங்களுக்கும் விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் மேம்படவும் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய், அதற்கு பதில் தருவதற்காய் நன்றி சொல்கிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.